வணக்கம். Renaldo motivation speech ஒரு புத்தாண்டு பேட்டியில் ஆங்கிலத்தில் கூறியதை இப்பொழுது தமிழில் நாம் பார்ப்போம். நாம் எல்லாம் எதற்கும் சிறப்பாக செய்ய முடியும் என நம்புவது மிகவும் முக்கியம். அந்த நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் நம் முயற்சி முழுமையாக வெளிப்படாது. நாம் நேர்மையாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் விஷயங்களை மாற்ற முயற்சிக்க வேண்டும். ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. வெற்றிக்கு நம் மனநிலை, நம் முயற்சி மட்டுமே வழிகாட்டும். என் இனிய நண்பர்களே, நான் இந்த 18-19 வயதில் இருந்தபோது மனதளவில் பலவீனமான தருணங்கள் வந்துள்ளன. ஆனாலும் நம்பிக்கை கைவிடாமல் இருந்ததுதான் என் முன்னேற்றத்திற்கு காரணம். நம்மை விட அனுபவம் வாய்ந்தவர்கள், அதிகம் அறிந்தவர்கள் நம்மை சுற்றி இருப்பார்கள். அவர்களில் சிலர் மோசமான தருணங்களை கடந்து வெற்றி அடைந்திருப்பார்கள். அவர்களும் நாமும் சங்கடத்தை எதிர்கொள்வது இயல்பு. ஆனால் சரியான மனநிலை, நம்பிக்கை மற்றும் ஆற்றல் மட்டுமே நம்மை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். ஒரு குழுவில் இருக்கும்போது அனைத்து விவரங்களும் நம்மை சார்ந்தது இல்லை. ஆனால் நம்மை பற்றிய பெருமை, நம்பிக்கை, மன உறுதி ஆகியவை அணிக்கு மிகப்பெரிய பலமே. இந்த புத்தாண்டில் முன்னேற எண்ணங்களை உருவாக்குங்கள், முயற்சி செய்யுங்கள், காரியங்களை மாற்றுங்கள். ஒவ்வொரு விளையாட்டிலும் மேம்பாட்டு செய்யுங்கள். கஷ்டமான தருணங்களில் உங்கள் டீமுக்கு உதவுங்கள். ஒவ்வொரு செயலிலும் சிறிய விவரங்களை பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். அந்த மிக சிறிய நடைகளை உணருங்கள். மற்றவர்கள் விமர்சிப்பார்கள், மனிதர்களுக்கு இயல்பானது. ஆனால் நீங்கள் உங்கள் வழியை கண்டுபிடிக்க வேண்டும். நாம் அனைவரும் முன்னேற வேண்டும். இப்பொழுது நிகழ்காலத்தில் வாழுங்கள். சரியான மனநிலையை வளர்த்துக் கொள்ளுங்கள். வெற்றிக்காக தொடர்ந்து பயணத்தை தொடருங்கள். நீங்கள், உங்கள் குழு, உங்கள் கனவு எல்லாம் நம்மை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும்.